நாம் இந்த சீரீஸ்ல மருத்துவ ஜோதிடத்தின் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். மருத்துவ ஜோதிடத்தால ஒரு உடல் உறுப்புகளுடைய காரகத்துவங்கள் படிக்கிற மாதிரி எந்த மாதிரியான காம்பினேஷன் இருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி நோய் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுல ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா ரொம்ப ஷார்ட்கட்டா தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், உடல் காரகத்துவத்தை பாதிக்கிறதுல இரண்டு கிரகங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அதுல ராகு கேது. அப்ப ராகு கேதுவோட ஏதாவது கிரகங்கள் க்ளோஸரா இருந்தா அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புலையோ அல்லது அந்த கிரகத்துடைய சொந்த ஆதிபத்தியமான பாவம் சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புலையோ பிரச்சனை வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு குரு ராகு க்ளோஸரா சேர்ந்திருந்தாலோ குரு கேது க்ளோசர் டிகிரியில சேர்ந்திருந்தா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூளை சார்ந்த பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க. ஆட்டிசமா கூட சில குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே குரு வந்து இரண்டாம் வீட்டு அதிபதியா வர்றாரு அப்படின்னா இப்ப கும்பலகணக்காரங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியா வரும், விருச்சக லக்னக்காரங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியா வரும். அப்ப இரண்டாம் வீடு அப்படிங்கும் போது வலது கண்ணில் பிரச்சனையை சந்திப்பாங்க, வாயில பிரச்சனையை சந்திப்பாங்க, சாப்பிடுற பொருளால ஏதாவது நோய் ஏற்படும். இந்த மாதிரியான அமைப்புகளை நம்ம சரி பண்ணிக்கும் போது நம்ம அதை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு அதுக்கான பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிடலாம். ஸோ இதுக்கு என்ன பரிகாரம்னா, ராகுவோட சேர்ந்திருக்கும் போது அதற்கு உண்டான உடல் உறுப்புல ஒரு மெடிக்கல் டெஸ்ட் ஸ்கேன் எடுத்து பார்க்கறதா பரிகாரம். இதை அடிக்கடி செஞ்சுக்கிட்டு இருந்தாலே அவங்களுக்கு பிரச்சனை வராம தவிர்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியான சூட்சமமான பலன்களையும் சூட்சம பரிகாரங்களையும் நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து வரக்கூடிய 26ஆம் தேதி ஆரம்பிக்குது. இது ஒரு 15 டேஸ் வகுப்பு. தினமும் மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் இருக்கும். இதில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகப்படி மருத்துவ ஜோதிட பலன்களை இலவசமாக சொல்ல போறேன். மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.